செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் இகல வரு திரை என்று தொடங்குகின்ற இருபத்தி நாலு வரி பாடல். இது மயிலாப்பூரில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. சந்தம். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தான. இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடரரும் இருவினை அது தீர. இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற வரும் இடரரும் இருவினை அது தீர. இசையும் உனதிரு பதமலர் தனை மனம் இசைய நினைகிலி இதமுற உணர்தரு இழி இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர். இசையும் உனதிரு பதமலர்த்தனை மனம் இசைய நினைகிலி இதமுற உணதருள் இவரவர் உருகிலி அயர்கிலி தொழுகிலி உமைபாகர். மகிழும் மகவென அரைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர் அருகிலி வசன மர உரு மவுனமொடுரைகிலி மடமாதல்.
மகிழும் மகவென அரைகிளி நிறைகிளி மடமை குறைகிளி மதி புணர் அருகிலி வசன மர உரு மவுனமொடுரைகிளி மடமாதர் மயமதடரிடர் இடரருமடியனும் இனிமை தரும் உனதடியவருடனுரை மறுவு அருள் தரு கிருபையின் மலிகுவ ஒரு நாளே. மயமதடரிட இடரருமடியனும் இனிமை தருமுன தடியவருடனுரை மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவ ஒரு நாளே. சிகரதனகிரி குரமகளினி துற சிலத நலமுறு சில பல வசனமும் திரைய அறையிலி ஆறுமுக நிறை தரு அருணீத. சிகரதனகிரி குரமகளினி துற சில சிலத நலமுறு சில பல வசனமு நிறைய அரைப்பயில் ஆறுமுக நிறை தரு மறுநீத. சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரவதி சிரமறை முடிவுறும் பொருநீத. சிரண புரண விதரண விச சிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரவதி சிரமுறை சிரமறை முடிவுறு பொருநீத. சிரண புரண விதரண விசிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரவதி சிரமறை முடிவுறு பொருநீத.
அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வளவள அரணும் முரணுறும் அசுரர்கள் கெடையில் விடுவோனே. அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வளவள அரணும் முரணுறும் அசுரர்கள் கெடையில் விடுவோனே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் முறை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் முறை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. மயமதடரிடர் இடருறும் அடியனும் இனிமை தரும் உனதடியவர் உடனுரை மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவ ஒரு நாளே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் முறை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். இகல வருதுரை பெருகிய சலநிதி, மாறுபட்டு எழும் அலைகள் பெருகிய கடல்கள். நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெற, சூழ்ந்த இவ்வுலகில் இம்மையிலுள்ள பிறப்பின் இன்பத்தை பெறவும், வரும் இடரும் இருவினை அது தீர, வருகின்ற துன்பத்தோடு மோதும் நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளும் நீங்கவும், இசையும் உனதிரு பதமலர்தனை இணைந்த உன்னிரு பாதமலர்களை மனமிசை நினைகிலி மனம் பொருந்திய பொருந்த நினையாதவனாகிய நான்.
இதமுற உனதருள் இவ இவரவுர் வருகிலி இவர உருவிலி இன்பமுற உன்னுடைய திருவருள் கைகூட உருகி துதியாதவன் நான் யான். அயர்கிலி தொழுகிலி பக்தியால் தளர்ச்சி அடையாதவனும் வணங்காதவனும் ஆகிய யான். உமை பாகர் மகிழும் மகவென அரைகிலி உமாதேவியோ உமாதேவியை பாகத்தில் வைத்த சிவபெருமான் மகிழ்கின்ற குழந்தையே என்று கூறாதவன் யான். நிறைகிலி மடமை குறைகிலி திருப்தியே இல்லாத பேதமை குறை குறையாதவன் நான். மதியுணர் அருகிலி அறிவும் தெளிவும் அறியாதவன் யான். வசன மரவுரு மவுனமொடு உரைகிலி பேச்சு பேச்சு சற்று போய் மௌன நிலையில் இருக்காதவன் யான். மடமாதர் மயமது அடரிட அழகிய பெண்களிடம் மயக்கும் எழிலானது மனதில் இடம் பிடிக்க இடருறும் அடியனும் அதனால் துன்பம் அடைகின்ற அடியேனும் இனிமை தரும் உனது அடியவருடன் உரை மருவ இன்பத்தை நல்கும் உன் அடியார்களுடன் கூடி பொருந்தும் அருள் தரு கிருபையின் மலிகுவதொரு நாளோ ஒரு நாளே. திருவருளை தரும் உன் கிருபைக்கு ஆளாகும் ஒரு நாளும் கிடைக்குமா முருகா? சிகர தனகிரி குரமகள் இனிதுர உயர்ந்த மார்பினனான குரப்பெண்ணின் வள்ளி இனிமை அடையுமாறு சிலகு நலமுற சில பல வசனமும் தோழன் போன்று சில நலமுறு சில பல வசனமும் தோழன் போன்று வள்ளியிடம் நன்மை மிக்க சில பல வார்த்தைகளை திரைய அறையில் ஆறுமுக அமுதென அள்ளி வீசி பேச்சு பயின்ற ஆறுமுகவேளே. நிறைதரும் அருள் நித நிறைந்து விளங்கும் அருள் கொண்ட நீதிமானே. சிரண புரண விதரண பெருமை நிறைந்த பூரண நிறைவே தயால குணமுடையவனே. விசிரன் விசிரவண சரணு சரவண பவகுக நிரம்பிய கேள்வி உடையவனே முருகா. அடைக்கலம் புகுதற்குரிய இறைவனே, சரவணப் பொய்கையில் தோன்றியவனே குகனே. விசிரவண சயனொளி திரவ பர சிவபிரானின் ஒளியின் சாரமே பரனே முருகா. அதிசிரமறை முடிவுறு பொருள் நீத அதிக மேன்மை உடையோனே, வேதத்தின் முடிவான பொருளாக விளங்கும் நீதியனே நீதிமானே முருகா. அகர உகரதி மகரதி சிகரதி அகரம் போன்ற முதற் பொருளே, உகர சிவசக்தியாக விளங்கும் நல்லறிவே, மமகாரமாகிய ஆணவத்தை தகிப்பவனே சிவமாகிய தூய அறிவே. யகர அருளதி தெருளதி யகரமாகிய ஜீவாத்மாவில் விளங்குபவனே, அதிகமான அருளே மிகுந்த ஞானமே. வளவள அரண முரணுறும் மிகுந்த வல்லமை படைத்த காவல் கோட்டையில் இருந்த பகைமை பூண்ட அசுரர்கள் கெட அயில் விடுவோனே, அசுரர்கள் அழியும்படி வேலை செலுத்தியவனே முருகா. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் அழகும் விளங்கும் கல்வியும் ஞானமும் பெருமையும் வளமும் உரை திருமயிலை அனுதினம் செழிப்பும் நிலைத்த மயிலாப்பூரில் நாள்தோறும் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. வீற்றிருக்கும் அரகர கோஷத்திற்கு உரியவருமான சிவபிரானின் மைந்தனே அடியவர்கள் தம் பெருமாளே என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டிருக்கிறார் அருணகிரிநாதர். இகல வருதிரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் விதம் இதமுற பிறவியின் இனிமை பெறவரும் இடரரும் இருவினை அது தீர இகல வரு திரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுற பிறவியின் இனிமை பெறவரும் இடரரும் இடருறும் இருவினை அது தீர. இசையும் உனதிரு பதமலர் தனை மனம் இசைய நினைகிலி இதமுற உனதருள் இவரவருகிலி அயர்கிலி தொடர்வெளி உமைபாகர் மகிழும் மகவென அரைகிலி நிறைகிலி மடமை குறைகிலி மதியுணர் அருகிலி வசனமர உரும உணமொடுரைகிலி மடமாதர் மயமதடரிடர் இடரொரு மடியனும் இனிமை தருண் தருமுனதடியவர் உடனுரை மறுவ அருள் தரு கிருபையின் மலிகுவ ஒரு நாளே. சிகர சிகர தனகிரி குரமகள் இனிதுர சிலத நலமுறும் சில பல வசனமும் இறையறையில் ஆறுமுக நிறை தரும் மறுநீத. சிரண புரணவி தரணவி சிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரபதி பரபதி திருமறை முடிவரு பொருளீத. சிரண புரவி தரணனி சிரண புரணவி தரணவி சிரவண சரணு சரவண பவகுக சயனொளி திரவ பரபதி சிரமறை முடிவுரு பொருநீத. அகர அகர உகரதி மகரதி சிகரதி அகர அருளதி தெருளதி வளவள அரணும் உரநூறும் அசுரர்கள் கெடகையில் விடுவோனே. அழகும் இளமையும் புலமையும் மகிமையும் வளமும் முறை திரு மயிலையின் அனுதினம் அமரும் அரஹர சிவசுத அடியவர் பெருமாளே. அழகும் இலகு அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரைதர் உரை திரு மயிலையில் அனுதினம் அமருமரகர சிவசுத அடியவர் பெருமாளே.
மயமதடரிடர் இடருறும் அடியனும் இனிமை தருமுனதடியவர் உடனுறை மறுவாருள் தரு கிருபையின் மலிவுவ ஒரு நாளே. அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் முறை திருமயிலையில் அனுதினம் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.